ஒரு மாசம் ஆண்டவர் தைலத்தை யூஸ் பண்ணி பல வருஷமா இருந்த கண் சார்ந்த பிரச்சனை ரெண்டு பேருக்குமே நல்ல இம்ப்ரூவ்மெண்ட், சந்தோஷமா இருக்காங்க. ஐயா சரியாயிடுச்சுன்னு ஒரு சந்தோஷமா இருக்காரு. நேர்ல பாருங்க, அவருக்கு அந்த புள்ளி இருந்தது எல்லாமே கரைஞ்சிருக்கு.
இப்போ புள்ளி சின்னதாக ஆயிடுச்சுங்க சார், குறைஞ்சிருச்சு. ஆனால் 15 நாள் தான் நாங்கள் மருந்தே ஊற்றுனதே.
கண் சார்ந்த பிரச்சனை, கிட்டப்பார்வை, தூரப்பார்வை, கண்ணில் குளுக்கோமா, கேட்ட குழந்திருக்கு, பிரஷர் வளர்ந்துருக்கு, மாலை கண் இருக்குது, எக்ஸட்ரா 96 வகையான கண் சார்ந்த பிரச்சனை இருந்தாலும் கவலைப்பட வேண்டாம்.
அப்போ ஊற்றும் போதே கண்ணு கொஞ்சம் எரிச்சலாக இருந்துச்சு. அப்புறங்களுக்கு ஒரு டாக்டர் வந்து நல்லா இப்படி இப்படி தேய்ச்சார். அப்பயே எனக்கு மேப்பிருவோம் கீப்பிருவோம் பூரா மாலிஷ் பண்ணார். அப்பயே எனக்கு கொஞ்சம் பார்வை நல்லா க்ளீனாக சீலை கட்டு மறைஞ்சது, நல்லா ஆள் ரூபமாக க்ளீனாக தெரிஞ்சது, ஆள் உருவமே தெரிஞ்சிச்சு.
ஓ, ஆள் உருவமே தெரிஞ்சிச்சு. அதாவது ஆள் உருவமே தெரியாத சில கட்ட மாதிரி மறைஞ்சிருந்தது, ஆள் உருவமே தெரிஞ்சிச்சு.
இந்த சொட்டு மருந்து இதுமாரி என் வயசுக்கு நான் போட்டதில் எனக்கு 55 வயசு ஆயிடுச்சு. இது என் காருக்கு இது நல்லாவே கேட்குதுங்க.
2-3 வருஷமா தாண்டிச்சு சார்.
வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் அன்பு சோனாரிதாஸ். நம்முடைய அருகில் பாத்தீங்கன்னாக்க ராணியம்மா வந்திருக்காங்க, அருமா செல்லமுத்தையா வந்திருக்காரு. ரொம்ப சந்தோஷமா இருக்கிற ரெண்டு பேரும். ஒரு மாசம் ஆண்டவர் தைலத்தை யூஸ் பண்ணி பல வருஷமா இருந்த கண் சார்ந்த பிரச்சனை ரெண்டு பேருக்குமே நல்ல இம்ப்ரூவ்மெண்ட், சந்தோஷமா இருக்காங்க. ஐயா சரியாயிடுச்சுன்னு ஒரு சந்தோஷமா இருக்காரு. இதெல்லாம் எப்படி சாத்தியமாகுது? ஒரு சிலர் ஆண்டவர் தைலம் விட்ட உடனே குணமாகுது, ஒரு சிலர் ஒரு மாசம், இவருக்குள்ள ஒரு மாசம் ஆச்சு. எப்படி இந்த மாற்றம் அப்படின்றத இவங்க கிட்டே கேட்கலாம். ஐயா வணக்கம் ஐயா.
என்ன வணக்கம் சார்.
செல்லமுத்தையா எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார்.
செல்லமுத்தையா, உங்களுக்கு கண் சார்ந்த பிரச்சனை எத்தனை வருஷமா இருந்தது?
எனக்கு வந்து இப்போ நான் துபாயில் இருக்கேங்க சார்.
ஓ, துபாயில இருந்தீங்க.
ஆமாம், நான் துபாயில் இருக்கேன் சார்.
பாத்தீங்களா, லீவ்ல வந்திருக்கீங்க.
இப்போவும் வந்து லீவில் தான் வந்தேன்.
ஐயா துபாயில என்ன வேலை செய்றீங்க?
லீவில் தான் வந்து நான் வந்து ஸ்டீல் பிக்சராக இருக்கேன் சார்.
ஓ, கம்பி கட்டிருக்கீங்க.
கம்பி கட்டிகிட்டு இருக்கேன். கட்டடத்து வேலைக்கு கம்பி கட்டிகிட்டு இருக்கேன்.
அருமை அருமை.
அப்போ ஊற்றும் போதே கண்ணு கொஞ்சம் எரிச்சலாக இருந்துச்சு.
ம்
அப்புறங்களுக்கு ஒரு டாக்டர் வந்து நல்லா இப்படி இப்படி தேய்ச்சார்.
ம்
அப்பயே எனக்கு மேப்பிருவோம் கீப்பிருவோம் பூரா மாலிஷ் பண்ணார். அப்பயே எனக்கு கொஞ்சம் பார்வை நல்லா க்ளீனாக சீலை கட்டு மறைஞ்சது, நல்லா ஆள் ரூபமாக க்ளீனாக தெரிஞ்சது, ஆள் உருவமே
ஓ, ஆள் உருவமே தெரிஞ்சிச்சு. அதாவது ஆள் உருவமே தெரியாத சில கட்ட மாதிரி மறைஞ்சிருந்தது, ஆள் உருவமே தெரிஞ்சிச்சு.
தெரிஞ்சுது.
ஓ,
அப்போ அங்கே கிருஷ்ணகிரிக்கு போய் தான் எனக்கு இப்போ 20 நாள் ஆச்சுங்க. நான் போயிட்டு வந்து 20 நாளாக நல்லா க்ளீனாக இருக்குது, சூப்பராக இருக்கிறேன்.
சூப்பரா இருக்கீங்க, ராஜா மாதிரி இருக்கீங்க.
இப்போ நான் நடவடல நான் ஒண்டினா போவேன், ஒண்டினா வருவேன்.
வர்றா நான் தனியா மாதிரி தனியா வரீங்க, இனிமே யாரும் தேவையில்ல.
ஆமாம், இன்னும் உங்களுக்கு யாரும் தேவையில்லை. இப்போ அடுத்த மாதம் வண்டி ஏறுவாங்க துபாய்க்கு போகிறதுக்கு.
அதானே, அடுத்த மாதிரி போய் வேலை செய்யணும்ல.
ஆமாம், வேலை செய்யணும். நல்லா பார்வை இப்போ எனக்கு க்ளீனாக இருக்குங்க, க்ளீனாக இருக்குது.
கிளியரா இருக்கு ஐயா. இப்ப நிறைய பேரு பாத்துக்கிறாங்க நேர்களே, ஐயாக்கு டாக்டர் மருந்து விடுறதையும் அந்த மருந்துகள் விட்டு அந்த புள்ளிகளை ஆக்டிவேட் பண்ற அந்த வீடியோவை இப்ப பாருங்க.
இப்போது இவருக்கு வந்து ஆயில் வந்து எப்படி அப்ளை பண்ணணும் ஐ ட்ராப்ஸ் அப்படின்றது பார்க்கலாம். இந்த மாதிரி சாஞ்ச வாட்டில் நிறைய பேருக்கு எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்னு தெரில. இந்த கண்ணியுமே இப்படி எடுத்துகிட்டு அதே மாதிரி போடுங்க.
கண்ணை முடிங்க, 2-3 தடவை மூடி மூடி துறீங்க, அப்புறம் க்ளோஸ் பண்ணிங்க. இந்த மருந்து விட்டதுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷம் கழித்து வர்ம புள்ளிகளை வந்து ஏற்கணும். அது எப்படின்னா நீங்களே பண்ணிக்கலாம். உங்கள் 2 கையால் இந்த மூக்குக்கிட்ட இருக்குது, இந்த பாருங்கள், இந்த எலும்புல மட்டும் இப்படி தடவி கொடுக்கும். இந்த மாதிரி ஒரு 6 தடவை செய்யணும். அப்புறம் ஆப்போசிட் டைரெக்ஷனில் இந்த மாதிரி அப்படி ஒரு 6 முறை இந்த மாதிரி செய்யணும். இந்த இந்த இது கண்களை சுற்றி வந்து வர்ம புள்ளிகள் இருக்குது. இந்த வர்ம புள்ளிகளை வந்து இப்படி இயக்கி கொடுக்கும்போது உங்களுக்கு இந்த ஐ ஸ்ட்ரெயினால் வரக்கூடிய பிரச்சனைகள் வந்து கிளியர் ஆகும். கண் பார்வை மேம்படும். கண்ணுக்கு வந்து நல்ல சர்க்குலேஷன் வந்து இம்ப்ரூவ் ஆகும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பார்வை வந்து நல்ல தெளிவு வந்து ஏற்படும். இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு கண்களுக்கு வந்து என்ன மாதிரியான உணவுகளை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எதெல்லாம் சிகப்பாக இருக்கோ, எதெல்லாம் மஞ்சளாக இருக்கோ, எதெல்லாம் ஆரஞ்சாக இருக்கோ அந்த மாதிரியான உணவுகளை எடுத்துக்கணும். Like beetroot, carrot, pineapple, papaya, இந்த மாதிரி விட்டமின் ஏ சார்ந்த உணவுகளையும் கீரை வகைகளையும் வந்து எடுத்துக்கும் போது உங்களுக்கு கண்ணுக்கு தேவையான சத்துக்கள் கிடைக்கும். ஆனால் கண்ணு பார்வை வந்து மேம்படும்.
இப்ப சுகருக்கு மருந்து இருக்கீங்க, எப்படி இருக்கு?
சுகருக்கு மருந்து எடுத்துக்கிட்டு இருக்கிறேன். அதுவும் இப்போ முன்னாடி ஒரு 200 பாயிண்ட் கட்டுனது இப்போ ஒரு 150 பாயிண்ட் கட்டிட்டு இருக்கேன்.
நல்லா இருக்கு. அப்படி இருக்கு.
பாயிண்ட் பாயிண்டாக கட்டிட்டு இருக்கேன்.
காரியம் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கேன்.
ராணியம்மா எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். நான் வந்து கிருஷ்ணகிரி போன ரோட்டில் எங்கள் வீட்டுக்காரர் தான் சார்.
ஐயாவோட வந்திருக்கீங்க.
அந்த மாரி ரொம்ப முடியாமல் தான் வந்தார், அழைச்சிட்டு போனேன். அப்புறம் எனக்கும் கொஞ்சம் சீலை கட்டி மறைச்ச மாதிரி தெரிஞ்சுதுன்னு எனக்கு ஒன்றும் தெரியல. சரி நம்ம 2 பேருமே காட்டிட்டு போகலான்ட்டு நான் சொல்லி காமிச்சேங்க சார். அந்த மருந்து ஊற்றுனதுமே எனக்கு ஒரு மாதிரியாக தான் இருந்துச்சு. அப்புறம் சார் என்னடாப்பா நான் சொல்லி இவ்வளோ சார் காசு கட்டணும்னு நினச்சேன். கரெக்டாக பார்த்தா எனக்கு இன்னைக்கு 20 நாளாக எனக்கும் நல்லா கிளியராக இருக்குது சார்.
நல்லா கிளியரா இருக்கு.
கிளியராக இருக்குது சார். எனக்கு ஒன்றும் பிரச்சனை. நான் எனக்கு சர்க்கரை, சுகரு, பிரஷரு எல்லாமே இருக்குது சார். அதனால் அந்த மாத்திரை டேப்லெட் எடுத்துமே எனக்கு அது கிளியராக இருக்குது சார்.
நல்லா இருக்கு.
தலைவலி ரொம்ப பாரம். அந்த மருந்து சாப்பிட்டதுலேருந்து எனக்கு கொஞ்சம் நல்லா இருக்குங்க சார்.
நல்லா இருக்கு.
எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் மக்கள் வந்து எல்லாம் வந்து நிறையா வந்து வரேன்னு சொன்னதால தான் நானும் வந்து பார்த்தேன் சார். ஆனால் நிறைய மக்கள் பார்த்ததுமே எனக்கு ஒரு ஆச்சரியமாயிடுச்சு.
இங்க அவ்வளவு கூட்டத்தை பார்த்தா ஆச்சரியமாச்சு.
ஆமாம் சார், அவ்வளோ கூட்டம் இருந்துச்சு. ஓஹோ நம்மளும் வந்திருக்கோம், அதனால் நல்லா ஆயிடுமான்னு நினச்சி தான் சார் நான் நல்லா ஆயிடும்ட்டு நான் மருந்து வாங்கிட்டு போகிறேன் சார்.
வாங்கிட்டு போறீங்க.
ஆமாம் சார். நான் ரெண்டாவது ட்ரிப் வந்து இப்போ மருந்து வாங்குறேன் சார்.
மருந்து வாங்குறீங்க,
வாங்குறீங்க சார். ரெண்டாவது ட்ரிப் வந்து மருந்து வாங்கிட்டு போகிறேன்.
வாங்கிட்டு போறீங்க.
ஆமாம் சார்.
இப்போ உங்களுக்கும் ஐயா கிட்ட ஒரு கேள்வி. நேர்களே, பல வருஷமா பாத்தீங்கன்னா கண் குறைபாடு இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு மாசத்துல சரியாயிடுச்சுன்னு சந்தோஷமா சொல்றாங்க.
ஆமாம் சார்.
இது எல்லாருமே நீங்க கண் பார்வை, அதாவது கண் குறைபாடு இருக்கிறவங்க இந்த மருந்தை விட்டு உள்ளுக்குள்ள டாக்டர் ஆலோசனை மருந்துகள் எடுத்து கண் குறைபாடு இல்லாம ரொம்ப ஆரோக்கியமா வாழணும்னு தான் என்னுடைய விருப்பம். உங்களுடைய சார்பா ஒரு கேள்வி ஐயா கிட்டையும் அம்மா கிட்டையும் கேட்கிறேன். ஐயா, நிறைய பேர் பாத்தீங்கன்னாக்க கிட்ட பார்வை குறைபாடு, தூர பார்வை குறைபாடு, கண்ணுல மாலை கண் இருக்குது, ஃப்ரெஷர் இருக்குது, கேட்ட வளர்ந்துருக்குது, புற வளர்ந்து இருக்குது, இல்ல ஒரு சில பேர் லென்ஸ் எல்லாம் வைக்கிறாங்க, ஆப்ரேஷன் பண்றோம், திருப்பி வந்துருது அப்படின்லாம் பல இது சொல்றாங்கல்ல.
ஆமாங்க சார்.
இப்படி எல்லாம் கண்ணுக்காக அங்கங்க அங்கங்க போறாங்க இல்லையா? அவங்களுக்கு நீங்க ரெண்டு பேரும் என்ன சொல்ல விரும்புறீங்க?
நான் சொல்றேன்னா
எனக்கு தெரிஞ்ச வரையும் சார், இந்த சொட்டு மருந்து இதுமாரி என் வயசுக்கு நான் போட்டதில்ல. எனக்கு 55 வயசு ஆயிடுச்சு.
ம்.
இது என் காருக்கு இது நல்லாவே கேட்குதுங்க.
2-3 வருஷமா காமிச்சேன் சார்.
ம்.
எனக்கு கண்ணு நல்லா டீட்டெயிலாக தெரியுது.
தெரியுது.
நான் எப்போ வந்தாலும் இந்த மருந்தை தான் நான் எங்கே நீங்கள் எந்த இடத்துல இருந்தாலும் நான் தேடி வந்து இந்த மருந்தை தான் வாங்க வருவேன் சார்.
வாங்க வருவீங்க.
ஆமாம் சார்.
சூப்பர். நீங்க சொல்லுமா.
ஆமாம் சார், நாங்கள் இந்த மருந்து தான் வாங்குவோம் எப்பயுமே. நாங்கள் இந்த தெரிஞ்சிருச்சா அதனால தான் சார் கிருஷ்ணகிரி இவ்வளோ தூரம் செலவு பண்ணிட்டு வந்து, நான் இருக்கிறது வந்து பெரம்பலூர் மாவட்டம் சார்.
ம்.
நான் பெரம்பலூர் மாவட்டத்துலேருந்து நான் கிருஷ்ணகிரி மாவட்டத்துக்கு வந்து நான் மருந்து வாங்கணும்னா அப்போ எப்படி வாங்கியிருப்பேன் செலவு பண்ணிட்டு வந்து.
ம். ம்.
இந்த மருந்து நல்லா இருக்கு, நம்மளுக்கு தெளிவாக இருக்குன்னு சொல்லி தான் சார் நான் வாங்கினேன். நான் இந்த மருந்தை பற்றி எந்த பிரச்சனையும் இல்லைங்க. நானும் 4 பேர்த்த சொல்லியிருக்கேன், 4 பேர் வரேன்னு இருக்காங்க.
ம்.
அழைச்சிட்டு வந்து நான் அந்த அட்ரஸ் கொடுத்து நான் அழைச்சிட்டு வந்து காமிப்பேன் சார்.
நன்றிங்கம்மா.
ஆமாம்
டாக்டர் வணக்கம் டாக்டர்.
ஐயா வணக்கம் ஐயா.
இப்போ இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சின்ன குறைபாடு தான். கண் பார்த்தீங்கன்னா குறைபாடு பல வருஷமா இருந்தது.
ஆமாம் சார்,
ஒரு மாசத்துலயே ஆண்டவர் தைலத்தை விட்டு சரியாச்சுன்னு சொல்லியிருக்காங்க. அது 20 நாள் தான். இப்போ 20 நாள் தான்.
20 நாள் தான் சார் ஆகுது.
போன வாரம் தாங்க நான் வந்தேன்.
அதான்.
அங்கேருந்து ஊற்றும் போதே ஊற்றிட்டு வரும்போதே நான் பாட்டு தனியாக பசி ஏறி வர மாதிரி இருந்ததுங்க.
ஆமாம் சார், அப்படிதான் வந்திருந்தேன். நான் கையை பிடிச்சி அழைச்சிட்டு வந்தேன். அவர் என்ன பண்ணார், விடுமா இப்போ எனக்கு கொஞ்சம் நல்லா இருக்கு, நீ என் பின்னாடி வா, நீ என் கையை பிடிக்காதுன்னு சொன்னார்.
ம்.
அந்த கிருஷ்ணகிரி ரோட்லேயே கையை பிடிச்சி தான் சார் நான் பஸ் ஏற்றிட்டு வந்தேன்.
ஆமாங்க. பஸ் ஸ்டாண்டுக்கெல்லாம் போனப்பெல்லாம்
அதனால எந்த பிரச்சனையும் இல்லை சார். சீலை கட்டி மறைச்ச மாதிரி இருந்தாலும் புள்ளிங்க சார் எங்கள் வீட்டுக்காரர். எனக்கு புள்ளி இல்லை, அவருக்கு புள்ளி. அவர் சார் இப்போ கரைஞ்சிருக்கு, புள்ளியெல்லாம் கரைஞ்சிருக்கு, நல்லா இருக்கு சார். அவருக்கு என்ன 2 தக்கம் அந்த மருந்து வாங்கி ஊற்றுனாங்க சரியாயிடும் சார்.
இங்க வெள்ளை புள்ளியாக இருந்ததுல்ல, எல்லாம் கரைஞ்சிட்டு
நல்லா கரைஞ்சிருக்கு.
நேரில் பார்த்தீங்கன்னா அந்த அந்த கண்ணை பாருங்க, கண்ணை ஜூம் பண்ணி காமிக்கிறாங்க.
ஆமாம் சார். ஆமாம்
எந்த இடத்துல கரைஞ்சிருக்காமீங்க? எல்லாம் ரெண்டுமே அங்க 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 காமிங்க.
ஆமாம் சார். நேராக பாருங்க,
இந்த இங்கே காமிங்க, இங்கே இப்படி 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 காமிங்க.
இதில் பாருங்க,
இந்த இப்படி காமிங்க கொஞ்சம்.
நேரில் பாருங்க, அவருக்கு அந்த புள்ளி இருந்தது எல்லாமே கரைஞ்சிருக்கு. ஐயா, அம்மா எப்படி இருந்துச்சு முன்ன அப்படி காமிங்க.
நான் புள்ளி வரவச்சு கப்பல் மாதிரி எத்த சோடு இருந்தது சார்.
என்னங்கம்மா?
வரவச்சு கப்பல் மாதிரி எத்த சோடு இருந்தது சார்.
ம்.
இப்போ புள்ளி சின்னதாக ஆயிடுச்சுங்க சார், குறைஞ்சிருச்சு. ஆனால் 15 நாள் தான் நாங்கள் மருந்தே ஊற்றுனதே.
ஓ ஓ ஓ.
ஆனால் நாங்கள் ஊற்றுறது அந்த மருந்து ஊற்றுனது அது கரைஞ்சிக்கிட்டு வருது. அது மாட்டும் ஆட்டோமேட்டியாக. அதை கடவுள் தாங்க நம்மளுக்கு
ஆட்டோமேட்டிக்கா கரைக்குது.
நல்ல மருந்து, நல்ல மருந்து சார்.
தானே அப்படின்னு நினச்சி தான் நாங்கள் நினச்சிட்டு ஊற்றிட்டு இருந்தோம். நல்ல மருந்து சார், எந்த
ம்.
மருந்து நம்பர் 1,
பிரச்சனையும் இல்லை. ஆமாம் சார்.
மருந்து நம்பர் 1
மருந்து நம்பர் 1 சார். நம்பர் 1 குவாலிட்டியாக இருந்தது சார். அதாவது இது இவ்வளோ சீக்கிரமாக கரைஞ்சிட்டு வந்துட்டு.
கரைஞ்சிட்டு வந்திருக்கு. நண்பர்களே, கண் குறைபாடு பல வருஷமா இருந்தது. நிறைய டாக்டர்களை பார்த்தாங்க, டிராப்பர் விட்டாங்க, மருந்து சாப்பிட்டாங்க, பெருசா ரிசல்ட் இல்லை. ஆனா எங்க ஆண்டவர் தைலம் விட்டு ஒரு வாரத்துல இருந்து 20 நாளைக்குள்ள கண் குறைபாடு சரியா போச்சுன்றாங்க. ரெண்டு பேரும் சுகருக்கு மருந்து எடுக்கிறாங்க. இப்ப அம்மா சொல்றாங்க, அவரு என்ன ஓரளவுக்கு நல்லா இருந்தது, 50 பாயிண்ட் குறைஞ்சு. அம்மா என்னன்றாங்க, சுகருக்கு மருந்து எடுத்து இப்ப ரொம்ப நல்லா ஆயிட்டேன் அப்படின்றாங்க. நான் என்ன சொல்ல வரேன்னா, உங்களுக்கு கண் சார்ந்த பிரச்சனை இருக்கா? கவலைப்பட வேண்டாங்க. சுகர் இருக்கா? கவலைப்பட வேண்டாம். பிபி இருக்கா? கவலைப்பட வேண்டாம். கீழே போற நம்பருக்கு கால் பண்ணுங்க. நிறைய டெஸ்டிமோனி வீடியோ போட்டிருக்கோம். சுகர் குணமானவங்க, அப்புறமா கண் குறைபாடு குணமானவங்க, எல்லா பிரச்சனையில இருந்து குணமாக பிஃபோர் ஆஃப்டர் போட்டிருக்கேன், அதையும் பாருங்க. இப்ப டாக்டர் ஆகிருக்கலாம். டாக்டர் சார் வணக்கம் சார்.
ஐயா வணக்கம் ஐயா.
டாக்டர், இப்போ பார்த்தீங்கன்னாக்க ரெண்டு பேருக்குமே கண் குறைபாடு இருந்தது, பல வருஷங்களா இருந்தது. நிறைய டாக்டர்களை பார்த்துருக்காங்க. ஐயாவும் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டுல இருந்து வந்திருக்காரு.
இப்போ இதை யாரோ ஒருத்தர் சொன்னாங்க, அது மூலியமா வந்தா அப்படின்னு சொன்னாங்க. ஆண்டவர் தைலம் விட்டு உடனே நல்ல ரிசல்ட்டு. ஒரு அதிகபட்சம் ஒரு வாரம், இது அப்புறமா 20 நாளைக்குள்ள இப்போ வந்திருக்காங்க, ரிட்டர்ன் வந்திருக்காங்க. கண் பிரச்சனை சரியா போச்சுன்றாங்க. சுத்தமா சரியா போச்சு, நல்லா இருக்கேன்.
ஆமாம் சார், நல்லா இருக்கும்.
அந்த கண்ணு எல்லாம் கண்ணுல இருக்கிற அந்த இதெல்லாம் கரைஞ்சிருச்சு அப்படின்றாங்க.
கரைஞ்சிருச்சு. ஆமாம் சார், நல்லா இருக்கும்.
கரைஞ்சி நல்லா இருக்குன்றாங்க. இப்ப சுகருக்கும் மருந்து எடுக்கிறாங்க, ரொம்ப நல்லா இருக்காங்க அம்மா சொல்றாங்க, இவரும் சொல்றாங்க. ஏன் இந்த மருந்துகள் இவ்வளவு நல்லா வேலை செய்யறதுக்கான காரணம் என்ன? நீங்க எப்படி ட்ரீட்மெண்ட் மக்கள் பண்றீங்க?
ஐயா, இப்போ இந்த மருந்துகளை வந்து நல்லா முத்துராஜாவால் பல வருஷங்கள் ஆராய்ச்சியில் அது வந்த மருந்து.
ம்
எல்லாருக்கும் மக்களுக்கு கிட்டத்தட்ட 3 வருஷத்துக்கு மேலே கொடுத்துருக்காங்க.
ம்
எல்லாருக்கும் நல்ல பலன் வந்து கிடைச்சிருக்கு. நம்ம அதே மருந்து தான், அதே ஃபார்முலேஷன்ஸ் தான் கொடுக்குறோம். நம்ம டாக்டர்ஸ் டீமை வச்சு முதல்ல வர பேஷண்ட்டுக்கு என்னென்னு டயக்னோஸ் பண்ணி பார்க்குறோம். இவங்களுக்கு டயக்னோஸ் பண்ணும்போது என்ன தெரிஞ்சுது அப்படின்னா, செல்லமுத்து ஐயாவுக்கு வந்து ஆக்சுவலாக பிட்ரிஜியம்னு ஒரு கண்டிஷன், கண்ணில் சதை வளர்ச்சி.
ம் ம்
யார் வந்து அதிகமான சூரிய ஒளியில் வந்து நின்று வேலை செய்கிறாங்க, இப்போது சர்ஃபர் சைன்னு சொல்லுவாங்க, அந்த கடலில் வந்து மீன் பிடிக்க போகிறவங்களும் அவங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்கும். ரொம்ப நேரம் அவன் வெயிலில் நின்று வேலை செய்கிறவங்க, இப்போ இவர் வந்து கட்டட வேலை செய்கிறன்ற அவங்களுக்கு, சிவில் இன்ஜினியர்ஸுக்கு, டிராஃபிக்கில் போகிற ஈவன் டிரைவர்ஸ்க்கு, ஏன்னா வண்டியில் உட்காந்து ஓட்டுறாங்க, நிறைய சூரிய டேரெக்டாக விழும்போது அந்த சத வளர்ச்சின்றது ஏற்படும். அதில் இவருக்கு இன்ஃப்ளமேஷன், வீக்கம் ப்ளஸ் இன்ஃபெக்ஷன் வந்தது, வீக்கம் வந்தது, இன்ஃபெக்ஷன் வந்தது.
ஓகே, இம்ப்ளிமேஷன், வீக்கம், இன்ஃபெக்ஷன்.
அம்மாவுக்கும் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து விவசாயம் சார்ந்த தொழில் செய்கிறாங்க. ப்ளஸ் அவங்களுக்கு வந்து டயபிட்டிஸ், அது வந்து அன்கண்ட்ரோல் டயபிட்டிஸாக வந்து இருந்தது. ரெண்டு பேருக்குமே டயபெட்டிக் தான், பட் அவங்களுக்கு வந்து அன்கண்ட்ரோல் வந்து அவங்களுக்கு வந்து ட்ரை ஐஸ் இருந்தது. அது கிராமப்புறத்தில் இருக்கனால அந்த அவங்களும் அந்த மாதிரி ஒர்க் பண்ணுறதுனால ட்ரை ஐஸ் இது. இந்த லிக்விட் வந்து ஆயில் பேஸ்ன்றதுனால இது கண்ணுக்கு விட்ட உடனே இந்த ட்ரை ஐஸ் அவங்க அம்மாவுக்கு வந்து, ராணி அம்மாவுக்கு வந்து கிளியர் ஆச்சு. ஐயாவுக்கு வந்து இந்த யூஏடிஸ்னால யூஏடிஸ் கண்டிஷன், பெட்டிஜம் இந்த மாதிரியான கண்டிஷன்ஸ் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு போட்ட ஒரு 15 நிமிஷத்துலேயே ஒரு ரிலீஃப் கிடைச்சிது. இந்த ஐ ஸ்ட்ரெயின் வந்து ரிலீஃப் ஆனதுனால அவருக்கு வந்து ஒரு பிரைட்டாக கண்ணு வந்து ஃபீல் ஆயிருக்கு.
நல்லா இருக்குது.
ஏன் நேயர்களே, உங்களுக்கும் கண் சார்ந்த பிரச்சனை இருக்கா? பிபி சுகர் இருக்கா? கவலைப்பட வேண்டாங்க.
நாளைக்கு துபாய் போனால் கூட எங்கள் நான் நிறையா பேர் இருக்காங்க சார்.
ம்
அந்த அட்ரஸுக்கு உங்களுக்கு நான் வர சொல்கிறேன் சார். என் கூட்டாளிங்க பூரா நிறையா பேர் இருக்காங்க,
நிறைய பேர் இருக்காங்க.
இருக்காங்க சார், இருக்காங்க.
நிறையா பேர் இருக்காங்க.
ம்
நல்லா வாங்கிட்டு வரேன்னு சொல்லிருக்காங்க.
எல்லாம் லீவில் வருவாங்களே, லீவில் வருவாங்க.
இப்போ அடுத்த வாரம் போகும்போது வந்து 10,000 அனுப்புகிறேன், நீங்கள் போய் அந்த மருந்து எனக்கு வாங்கிட்டு வான்னு சொல்லியிருக்காங்க சார்.
ம்
ஆனால் வந்து போகும்போது அடுத்த மாதம் போவார், வந்து அந்த மருந்து வாங்கிட்டு போகிறேன்னு சொல்லியிருக்காரு சார்.
கண்டிப்பா.
கண்டிப்பாக கண்டிப்பாக வாங்கிட்டு போயிட்டு அவங்களும் வந்தாங்க. இந்த அட்ரஸ் நான் மொபைலில் ஃபோட்டோ பிடிச்சி வச்சுருக்கேன் சார்.
ம்
எல்லாத்தையும் அவங்கள்ட்ட கொடுத்து இந்த இடத்துக்கு போ, திருச்சிக்கு போனால் இந்த இடத்துக்கு போ, இந்த தேதிக்கு அப்படின்னு சொல்லி அவங்களும் வந்துட்டு இருப்பாங்க சார்.
சரிங்க, நன்றி நன்றிங்க நன்றிங்க நன்றிங்க.
அடிக்கடி.
வணக்கம் சார்.
நேயர்களே, உங்களுக்கும் கண் குறைபாடு இருக்கா? கண் சார்ந்த பிரச்சனை, கிட்ட பார்வை, தூர பார்வை, கண்ணில் குளுக்கோமா, கேட்ட குழந்தைருக்கு, பிரஷர் வளர்ந்துருக்கு, மாலை கண் இருக்குது, எக்ஸட்ரா 96 வகையான கண் சார்ந்த பிரச்சனை இருந்தாலும் கவலைப்பட வேண்டாம். அதே மாதிரி பிபி இருக்கு, சுகர் இருக்கு, ஆஸ்துமா, வீசிங், சைனஸ் சம்பந்தமான பிரச்சனை இருக்கு, எந்த நோயா இருந்தாலும் கவலைப்பட வேண்டாங்க. நீங்க பாக்குற மருத்துவர்களை பாருங்க, மருந்துகளை எடுங்க, அவங்க சொல்ற ஆலோசனைகளை கடைப்பிடிங்க. அதே சமயத்தில் கீழே போற நம்பருக்கு கால் பண்ணிட்டு ஒரு முறை படிச்ச பட்டதாரி மருத்துவர்கள் இருக்காங்க, ஒரு டைம் வந்து பாருங்க. இங்க வாழ்வியல் முறை, உணவியல் முறை, சரிவிகித உணவு, இதை கரெக்ட் பண்ணி சரியான மருந்துகளை கொடுத்து சித்த மருத்துவத்துல உங்களை அற்புதமா குணமாக்கிறதுக்கான வாய்ப்புகள், சாத்தியக்கூறுகள் அதிகமா இருக்கு. நிறைய பேர் குணமான இது மாதிரி டெஸ்டிமோனி வீடியோக்கள் போட்டிருக்கோம். ஒரு முறை வந்து பாருங்க. வந்து பார்த்து நோய் நொடி இல்லாம ஆரோக்கியமா இருந்தாலும் எவ்வளவு பேர் சந்தோஷம். அந்த சந்தோஷத்துல நாங்களும் பங்கெடுத்துக்கிறோம், நீங்களும் பங்கெடுத்துக்கோங்க. நோய் நொடி இல்லாம ஆரோக்கியமான ஒரு உலகத்தை படைப்போம். மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களுக்கு இருந்து விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சோனாரிதாஸ். நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா, வணக்கம் ஐயா, வணக்கம் ஐயா.